அந்த புள்ள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளோ அவ்வளோ டேலண்டட், அவ்வளோ டேலண்டட். எனக்கே பிரமிப்பா இருக்கும் அந்த புள்ள அந்த குடும்பத்தை நடத்துறதை பார்த்தா. ஆனா சம் சம் டைம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பார்த்தா அவ பேக்ல போயிட்டா. திடீர்னு ரொம்ப அழகா அழகாயிட்டாவ. அவளுக்கு நிறைய, அவ அழகான உடனே அவளுக்கு நிறைய வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்பவே அவளை கூட்டு வார்ன் பண்ணேன், இல்லை வேண்டாம் பாப்பா, நீ பண்றது சரியில்லை, இனி நீ இப்படி பண்ணாத, ஏன்னா அவங்க உன்னை ஏமாத்திட்டு போயிடுவாங்க, அவங்க உன்னுடைய அழகுக்காக தான் உன் பின்னாடி வர்றாங்க, உனக்கு மேல ஆண்டவர் ஒரு பெரிய தரிசனம் வச்சிருக்கிறாரு, நீ விட்டுறாதேன்னு அவ்வளவு தூரம் சொன்னேன். ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து சர்ச்சுக்கு எப்பாவது ஒரு டைம் வருவா, வந்தா கூட செல்போன் தான் ரொம்ப நோண்டிட்டு இருப்பா. உலகம் உலகம் உலகம், friends friends friends, S M S, phone phone phone. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா வந்து சீரியஸ் ஆயிட்டாங்க, அவங்க அப்பா இறந்துட்டாரு. இப்போ அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவ யாரை நம்பி போனாலோ, இவ யார்கிட்ட பேசினாலோ, அந்த பையன் இவ நகையை வாங்கிட்டான், இவ டைமை வாங்கிட்டான், இவளுடைய சரீரத்தை வாங்கிட்டான், எல்லாத்தையும் வாங்கிட்டு இன்னைக்கு நிற்கதியா அவளை நிக்க வச்சுட்டு இருபத்தி ஏழு வயசுல.